கவிஞர் அவர்களே, நேற்று தினமலரோட தலைப்பு செய்தி என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் தனித்து போட்டி போட்டு திமுக வந்து இந்த தேர்தலில் தனித்து போட்டி சந்திக்க போவதாகவும், அதுக்கு ரெண்டு பாயிண்ட்ஸ் வேலிட் பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க.
ஆஹ் ம்
என்ன அப்படின்னா, தினமலர் செய்தித்தாளில் வந்த நியூஸ் நம்ம அப்பா அப்பா அவர்கள் பத்தி, அப்பா கட்சியை பத்தி.
யார் அது? அத யார பத்தி? ஓ, தலைக்கு தில்ல பாத்தியா?
தலைக்கு எப்பவுமே தெரியல, அதனாலதான் இப்ப அப்போலோல போய் உட்காந்துருக்காப்ல. உடற்பயிற்சி, அதாவது அவர் வந்து கொஞ்சம் ஃபிட்னஸ்க்காக.
அவர் ஃபிட்னஸை வந்து கிளியர் பண்றதுக்காண்டி போயிருக்காரு.
ஆமா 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 அது என்ன அப்படின்னா, ஆஹ் என்ன போட்டிருக்காங்கன்னா, தனித்து போட்டி.
ம்
ஏன் தனித்து போட்டிக்கு காரணம் வர சொல்லப்பட்டிருக்கு என்ன அப்படின்னா, வந்து கூட்டணி கட்சிகள் வந்து ஆனா ஊனா ஆட்சியில முக்கிய அதிகாரத்துல முக்கிய கேட்டுட்டு இருக்காங்க.
ம்
இதை ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து தனித்து போட்டிடணும், நம்மளோட ஸ்ட்ரென்த்தை காட்டணும். இதுவரையும் நம்ம தனித்து போட்டா சரித்திரமே கிடையாது. அப்பா தாத்தா காலத்துல இருந்து பிரேக் the rules, பிரேக் the தனித்து போட்டி அப்படின்னு தினமல தினமலர் ஒரு பிட்ட போட்டு விட்டுருக்காங்க.
பிரேக் பண்றாரு. ம் சூப்பர்ல. ம் இல்ல இருக்கலாம் தம்பி, உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டா பார்த்தாரு அங்கங்க பூரா பேரு எனக்கு ஐம்பது கோடி, இருபத்தஞ்சு கோடி, நாற்பது கோடி, நாற்பத்தஞ்சு கோடி, பதினொன்னு கொடுக்குறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க ரிப்போர்ட்டர் முத கொண்டு.
அதெல்லாம் அதெல்லாம் ரைட்டு. அதாவது என்ன அப்படின்னா, அதாவது நீங்க இப்படி பார்க்கணும், அந்த பத்து பதின ஐம்பதா ஐம்பது பக்கத்துல ஒரு ஜீரோ சேர்த்துக்கங்க, ஐநூறு கோடி கொடு, நாற்பது நானூறு கோடி கொடு.
ம் ம் ம்
இதுதான் இது இதுதாங்க அந்த கட்சி தலைவர்களோட அவங்களோட பேச்சே.
தம்பி கரெக்டா சொல்லிருக்கீங்க தம்பி. அப்படியா?
அதாவது உண்மை என்ன அப்படின்னா, உண்மையிலே சொல்றேன், அந்தந்த கூட்டணி கட்சி தொண்டர்கள் ஜஸ்ட் உத்து கவனிக்கணும்.
பாத்தீங்களா? ம்
நல்லா பாருங்களேன், எத்தனை பேர் வந்து கட்சி பதவியிலும் அமைச்சர் பதவியும் அதாவது எம்எல்ஏ பதவியும் அனுபவிச்சுட்டு உங்களுக்கு ஏதாவது பண்றாங்களா? எதுவுமே கிடையாது. சும்மா கொடியை தூக்கிக்கிட்டு கோஷம் போடுறதுக்கு தான் நம்மளே ஆட்கள் இருப்பாங்க.
இல்ல தம்பி, நீங்க சொல்றது கரெக்டா எனக்கு தெரியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஐம்பது கோடினா பக்கத்துல ஒரு சைவரை போட்டுக்கோங்க, பன்னெண்டு போட்டுனா அங்கிட்டு ரெண்டு சைவரை சேர்த்து போட்டுக்கோங்க.
போடு, அதுதான் வந்து தனித்து போட்டி முடிவுக்கு போயிட்டாப்ல. என்ன சொல்றாப்லன்னா, இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் மக்களுக்கு ஐநூறு ஆயிரம் போட்டு கொடுத்துட்டு போயிறாப்ல.
ம்
உங்களுக்கு தெரியுமா, இந்த ஹைகோர்ட் கூட தடை பண்ணியிருக்காங்க. வீட்டு வீட்டுக்கு போயிட்டு உங்க அட்ரஸ், போன் நம்பர், ஓடிபி அப்படிங்க.
ஆமா தம்பி, இவங்க பேரை சொல்லி எவனாச்சும் ஒருத்தர் வந்து ஓடிபி வாங்கி இருக்கிற பணத்தை அள்ளிட்டு போயிட்டா என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் ஒரு செக்யூரிட்டி சிஸ்டத்துக்காண்டி இப்ப சொல்லியிருக்காங்க நீதிமன்றமானது.
இல்ல அது ஒரு பாத்தீங்களா, அதாவது தேர்தலுக்கு என்ன ஒரு ஆறு மாத காலம் இருக்கு இல்லையா, இதுக்குள்ளேயே வந்து திமுக வந்து ஒரு ஒரு பய பயத்தின் வெளிப்பாடு தான் நினைக்கிறேன்.
ம்
இப்பவே போயிட்டு அதுவும் காலேஜ் வாசல்ல போய் உறுப்பினர் சேர்க்கிறாங்க. காலேஜ்ல போயிட்டு என்ன ஒரு ஒரு
அவங்களுக்கு என்ன பயனா, தமிழக வெற்றி கழகமானது இளைஞர்களை நோக்கியும், ஆஹ் செந்தமிழன் சீமான் அவர்களோட கட்சியானது அவங்களும் இளைஞர்களை நோக்கி போறனால இவங்களுக்கு அந்த இளைஞர் ஓட்டு புறம் போயிருச்சுன்னா இவங்க வெறுமனே நிக்கணும் இல்லையா? அதான் பிரச்சனை.
இளைஞர் இளைஞர் ஓட்டு வந்து என்னைக்குமே திமுக கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கங்க.
ஆனா நீங்க வேற இளைஞர் தளபதியால இருந்தாரு தலைவர், இப்ப அதுக்கடுத்து அவரோட பையன்லாம் இருக்காரு.
அப்ப அவர் அந்த செயல் தலைவரோட வயசு என்ன, அறுபத்தொரு வயசு. அதனால அந்த ஏஜ்ல இளைஞர் தளபதி இருந்திருப்பாரு.
ஆனா அவர் இளைஞர். ஆஹா, இளைஞர் வயதை தாண்டினதுக்கு அப்புறம் தான் அவருக்கு இளைஞர் பதவியே வந்துச்சு.
இப்போ டாபிக் டைவர்ட் ஆகி போகுது.
ம்.
அதாவது தனித்து போட்டின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் தான் இல்லையா? ஆனா திமுக இந்த முடிவு எடுக்க வாய்ப்பே கிடையாது. எழுதி வேணா வச்சுக்கோங்க, உங்களுக்கு என்ன பெட்டு வச்சுக்கணும்.
எனக்கு இன்னொரு விஷயமும் தோணுது தம்பி, என்னன்னு கேட்டீங்கன்னா, இடையில ஒரு சில கூட்டணி கட்சிகள் வந்து இவங்கள்ட்ட ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்லி கேட்டனால இவங்களுக்கு ஒரு ஜெர்க் ஆயிடுச்சு. இது என்னடா கொடுமையா போச்சு, உள்ள வந்தாங்கன்னா ஆட்சியிலையும் பங்கு கேட்பாங்க, அதிகாரத்திலையும் பங்கு கேட்பாங்க, அப்புறம் நம்ம போடுற ஆட்டையை போடுறதுலையும் பங்கு கேட்பாங்கன்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன் அம்மா.
இல்ல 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 அதாவது இப்பயும் நீங்க புரிஞ்சுக்கணும். ஆஹ் ஒரு இரண்டு எம்எல்ஏ வைத்துள்ளது, நான்கு எம்எல்ஏ, பத்து எம்எல்ஏ வைத்துள்ள, அதாவது ஏன்னா தனிப்பெரும்பான்மை பெற்று திமுக வந்து ஆட்சி அமைச்சிருக்கு இல்லையா?
ம்.
அதுக்கு அவங்க கூட்டணி வந்து ஒட்டுனா உனக்கு தான் பெனிஃபிட், நீ இருந்தா இல்லாட்டி போ அப்படின்னு போயிடுவாங்க அவங்க.
ஆமா, உனக்கு ஏதோ ஒரு பதவி கிடைக்கும், அதை வச்சுக்கிட்டு நீ பாட்டுல உங்க கட்சியை ஓட்டிட்டு போலாம்.
இது அவங்களுக்கு இது அவங்களுக்கு நல்லா தெரியும், சரிங்களா?
ம், கண்டிப்பா கண்டிப்பா.
இது நன்றாக தெரியும். யாராவது இந்த மாதிரி பேசி விட்டு போனா, அதாவது தொண்டர்களை ஏமாற்ற செயலுங்க இதெல்லாம், நல்லா புரிஞ்சுக்கணுங்க. அந்த கட்சி ஜாதி கட்சி, அந்த என்னது கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா இருக்க தொண்டர்களை ஏமாத்துறதுக்கான செயலுங்க அதெல்லாம். அதெல்லாம் அது வந்து நம்ம வந்து அவங்க புரிஞ்சுக்கணும், தொண்டர்களை புரிஞ்சுக்கணும்.
ஓ, தனி மனித தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்குவாங்க.
அதாவது கண்டிப்பா நீங்க வந்துட்டு என்ன, நீங்க அந்த கட்சி தலைவர் சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுங்களா உங்களுக்கு?
ம், எனக்கு தெரியாது,
ஆஹ் கிட்டத்தட்ட எத்தனை எத்தனை கோடி சொல்றாங்க, அது நமக்கு தேவையில்லை சொல்றேன். சோ எத்தனை தொண்டர்கள் அந்த ஜாதி கட்சியில இருக்க தொண்டர்கள் வந்து இன்னமும் வந்து அந்த பிரதமர் யோஜனா வீடு இல்லைன்னா இன்னமும் குடிசை வீட்டுல தாங்க இருந்திருப்பாங்க. அம்மா கொண்டு வந்த வீடு இல்லைன்னா, புரியுதுங்களா
இன்ன வரைக்கும் அந்த வீடுமே சரியா கிடைக்கல தம்பி. நீங்க வேற,
சொல்றேன். அதாவது இதெல்லாம் உருவாக்கி தந்தது வந்து வேற. இவங்க வந்து சும்மா வந்து உட்கார்ந்துகிட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு தொண்டர்களை ஏமாத்திக்கிட்டு அவங்க தலைமைய நல்லா அந்த என்ன சொல்றது ஒரு ஒரு
தலைமையில இருக்கவங்க மட்டும் ஒரு சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு மக்கள் உங்களோட தொண்டர்களை வந்து கீழே தட்டியே வச்சுக்கிறாங்க, ஒன்லி கோஷம் போடுறதுக்கு மட்டும்.
ஆமா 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 எல்லா கட்சியிலும் இப்படி இருக்கு. இது வந்து மாற்றப்பட வேண்டும் இல்லையா?
ம், கண்டிப்பா.
அதாவது இதுல இன்னொரு காமெடி என்ன அப்படின்னா, இடஒதுக்கீடு பேசியே ஒரு கட்சி ஓட்டிக்கிட்டு இருக்கு. நம்ம ஆமா இடஒதுக்கீடு கொடுத்தாலும் அதை அதை பத்தியே பேசி அதை தொடர் ஏமாத்திக்கிட்டு இருக்கு.
ஆமா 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 ஆமா.
சோ என்னன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். தனித்து போட்டி என்பது ஒரு வெற்று நாடகம் இல்லையா?
கண் தனித்து போட்டி என்றால் அவர் வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு எச்சரிக்கை விடுகிறார். ஒழுங்கு மரியாதை இல்லை, நான் பாட்டில் கேட்டது நீங்க நாங்க கொடுக்கறத வாங்கிட்டு உட்காரல பார்த்துருந்துங்க, நாங்க தனித்து போட்டிடுவோம், நீங்க வெட்டியா போவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. இது எந்த வகையில எப்படி முடிய போகுதுன்னு தெரியல. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தான் மக்கள் தான் இதுக்கு முடிவு எடுக்கணும். பார்த்து முடிவெடுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.